இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி aadi velli. ஸோ அதனால் நம்ம வந்து அம்மனுக்கு வந்து maaavilakku ஏற்ற போகிறோம். maaavilakku எப்படி பண்ணுறது, ரொம்ப சிம்பிள் தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. அதுக்கு வந்து நான் பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஸோ அதை எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் போட்டுக்கிறோம். அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி, அரை மணி நேரம் ஊற விடுங்க. மீன் மொபைல் நம்ம வந்து விளக்குக்கு தேவையான மாவிளக்குக்கு தேவையான நெய்யை காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். யூஸ்வலாக நம்ம வீட்டில் இருக்கிற நெய் வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருப்போம். அதனால அது வந்து சுவாமிக்கு யூஸ் பண்ணுறது வந்து எப்போதுமே சுத்தபத்தமாக ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து நெய்யை காய்ச்சி, இல்லாட்டினா கடையில் வாங்குறதுனாலும் அது யூஸ் பண்ணாமல் கைப்படாத நெய்யாக எடுத்து விடுறது வந்து அம்மனுக்கு ஏற்றுறது வந்து விசேஷம். ஸோ அதனால் நம்ம பட்டரை காய்ச்சி நம்ம வந்து நெய்யை வந்து தனியாக மாவிளக்குக்குன்னே நம்ம வந்து தனியாக நெய் ப்ரிப்பேர் பண்ணிக்க போகிறோம்.
உருக்கிக்கிறோம். நம்ம ஊர்லலாம் வந்துட்டு ஆடி மாதம் அப்படின்னாலே வந்து அம்மனுக்கு கூழ் ஊற்றுவாங்க. அம்மனுக்கு தான் ஃபேமஸ்ஸு ஆடி மெயினாக. இந்த மாதம்தான் வந்து வரலட்சுமி நோன்பு வரும், எல்லாமே வரும். ஸோ அம்மனுக்கு தான் பயங்கர ஃபேமஸ்ஸு ஆடி மாதம். இது மாதிரி உங்கள் ஊரில் நீங்கள் எல்லோரும் எந்தெந்த ஊர், உங்கள் ஊரில் எந்த அம்மன் ஃபேமஸ்ஸு, என்ன பண்டிகை வந்து அம்மனுக்குன்னு செலிப்ரேட் பண்ணுவீங்க ஆடி மாதம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. எனக்கு ரொம்ப இஷ்ட தெய்வம் வந்து அம்மன் தான். சின்ன வயசுலேருந்தே வந்து அது கீழே வீட்லேயே கீழேயே இருக்கும் எங்களுக்கு. நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோம். அங்கேருந்து கீழே வந்தாலே வந்து எனக்கு அம்மன் தான், புத்துக்கண் மாரியம்மன் கோயில் தான் இருக்கும். ஸோ எனக்கு அந்த நினப்பெல்லாம் வந்துட்டு ஆல்மோஸ்ட் டெய்லி ஒரு நாள் கூட அம்மனை வழிபடாமல் என்னோடய நாளே கிடக்காது. காலங்கார்த்தாலையும் ஈவினிங்கும் போவேன். இந்த ஊருக்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் கோயில் போகிறது எல்லாமே வந்துட்டு எங்கே எடுத்தேறி ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. கோயிலுக்கு போகணுன்னா அதுக்கு பிளான் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம ஊர் மாதிரிலாம் ஈஸியாலாம் இல்லை, டக்குன்னு போனோமா. நம்ம ஊரில் முக்குக்கு முக்குக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பிள்ளையார் கோயில் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஊர் தாங்க. நல்லா நெய்யை காய்ச்சியாச்சு பாருங்க, நல்லா காய்ச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போது விளக்குக்கு தேவையான நெய் ரெடி.
பச்சரிசியை நம்ம ஊற வச்சோம், நல்லா அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். ஸோ எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், aadi velli அப்படின்னா அந்த ஆடி மாதம் பூரா எங்கள் வீட்டு கீழேயே வந்துட்டு கோயம்புத்தூரில் ஒரு மேல்மருவத்தூர் அம்மன் கோயில் இருந்தது, ஆதிபராசக்தி கோயில். அதுக்கு வந்து வார வாரம் ஒரு வாரம் பொங்கல், அப்புறம் ஒரு வாரம் வந்து maaavilakku அந்த மாதிரிலாம் போடுவோம். அந்த காலம்லாம் தனிங்க. எவ்ரி ஃப்ரைடே ஆனால் செவ்வாடை, செவ்வாடைனா ரெட் கலரில் சாரியோ இல்லை ஹாஃப் சாரியோ சல்வாரோ போட்டுட்டு தான் நாங்கள் வந்து போவோம். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு தனி டேஸு. அதெல்லாம் இப்போ வந்து எவ்வளோ பேர் கடைப்பிடிக்கிறாங்கன்னு தெரியல. எனக்கு அந்த மெமரிஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரைடே ஆனால் கோயிலில் போயிட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் நல்லெண்ணெய், பால் எல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த அம்மனுக்கு ஒரு இதில் எடுத்துகிட்டு போவோம். அங்கே போய் ஸ்லோகம்லாம் சொல்லிவிட்டு, மேல்மருவத்தூர் ஸ்லோகம்லாம் சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து நல்ல சக்கரை பொங்கல் பிரசாதம் கொடுப்பாங்க. சக்கரை பொங்கலும் சுண்டலும். சில சமயம் maaavilakku போடுவாங்க. நாங்களும் கூட மாவிளக்குலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து அந்த கோல்டன் டேஸ் அதெல்லாம். இப்போ நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இதை வந்து நான் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் கிளாத்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அது நல்லா தண்ணி இஞ்சிறதுக்கோசரம் இங்கே வடிகட்டி எடுத்த இதை வந்து நல்லா பரத்தி வச்சுக்கிறோம். நல்லா இப்படி போட்டுட்டு நல்லா இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். கா காட்டன் கிளாத் எதுக்குன்னா இதுவும் நல்லா வடிகட்டிடும். ரொம்ப அதுக்குன்னு ஓவராக ஊறக்கூடா ஆறிடக்கூடாது. ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வெல்லத்தோடு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு காட்டன் ஒயிட் கிளாத்தில் நம்ம வந்து வடிகட்டின அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டின அரிசியை உலர்த்தி எடுத்துக்கிறோம். இது இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆறும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். இப்போ நான் ரைஸ் நல்லா உலர்ந்துருச்சு. பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு ஈரப்பதமும் இருக்குது, அதே சமயத்தில் ரொம்ப காயமும் இல்லை. ஸோ நம்ம இதை எடுத்துக்க போகிறோம். அப்புறம் அரை டம்ளர், ஒரு டம்ளர் ரைஸுக்கு அரை டம்ளர் வெல்லம், அதை வந்து மிக்சியில் எடுத்துக்கிறோம். அப்புறம் ரெண்டு ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கிறோம். அப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசி எல்லாத்தையும் போட்டு, ஊற வச்ச அரிசி, வெல்லம், ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நல்லா நல்லா ரொம்ப நல்லா மாவு வந்திருக்கு. அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து விளக்கா செஞ்சு எடுத்துக்க போகிறோம். நான் வந்து ரெண்டு விளக்கு போடுவேன் யூஸ்வலாக. நீங்கள் வந்து எப்படி அப்படிங்கிறத பாருங்கள். சில பேர் வீட்டில் வழக்கம் வந்து ஒரு விளக்கு தான் போடுவாங்க, சில பேர் வீட்டில் ரெண்டு போடுவாங்க. பாருங்களேன், இதில் ரெண்டு விளக்கு நம்ம பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுவாகவே நல்லா உருண்டு திரண்டு வந்துடும், இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. மிக்சியில் அரைச்சி எடுத்தது. எங்கள் வீட்டிலலாம் வந்து ரெண்டு maaavilakku போடுறது வழக்கம். ஸோ நம்ம வந்து அதை ரெண்டு பங்காக பிரிச்சுக்கிறோம். ஸோ அதை நல்லா உருட்டி எடுத்துக்கிறோம். பாருங்கள், அப்படி பந்து மாதிரி வந்துடும்.
இப்போ இதில் இங்கே வாழை இலை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை விளக்கு மாதிரி ரெடி பண்ணிக்கிறோம். லைட்டாக கொஞ்சம் இது பண்ணிட்டு நல்லா குழிவாக கொஞ்சம்
அந்த குழிவில் வந்து இப்போ நெய் ஊற்றி விளக்கு ஏற்ற போகிறோம், கரெக்டாக?
மாவிளக்குக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ குங்குமமும் மஞ்சளும் லைட்டாக வச்சுக்கிறோம்.
ம், சூப்பர்.
அம்மனுக்கு பூவையும் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கிறோம்.
பரவாயில்ல, பூ அழகாக இருக்குது அம்மனுக்கு வச்சது.
பூவை அழகாக டெக்கரேட் பண்ணிக்கிறோம். அடுத்தது நெய்யை விட்டு அம்மனுக்கு ஏற்ற வேண்டியதுதான். maaavilakku ஏற்றியாச்சு, நெய்யை விட்டு.
மங்கள சுபகரி மாதா மகேஸ்வரி அம்பே பவானி அகிலாண்டேஸ்வரி.